அமலாக்கத்துறைக்கு சென்னை உயர்நீதிமன்றம் ஒரு சம்மட்டி அடியை கொடுத்திருக்கிறது. இடி விசாரிப்பதற்கு அதிகாரமே கிடையாது, உங்களுக்கு அதிகாரம் இல்லாத இடத்துல எல்லாம் நீங்க எப்படி விசாரிக்க முடியும் என அமலாக்கத்துறையினுடைய டாஸ்மாக் தொடர்பான விசாரணைக்கு ஒரு அதிரடியான இடைக்கால தடையை சென்னை உயர்நீதிமன்றத்தினுடைய டிவிஷன் பெஞ்ச் இரண்டு நீதிபதிகள் விதித்திருக்கிறார்கள். டாஸ்மாக் வழக்கு அது தொடங்கின வேகத்துல முழுக்க முழுக்க டெக்னிக்கலாகவே காலியாகி விட்டதா? பாஜக அரசுக்கு மேற்கொண்டு இதுல என்ன செய்ய முடியும்? இது ஏன் இடைக்கால தடை? இது நிரந்தர தடையாக மாற வழி இருக்கிறதா? அதனுடைய மெயின் கேஸினுடைய பெட்டிஷன்ஸ் என்னென்ன? திமுகவை நோக்கி ஆயிரம் கோடியிலிருந்து முப்பத்தையாயிரம் கோடின்னு இவங்க வேல்யூவை ஏற்றி ஊழல்னு சொன்னாங்க. அதை நிரூபிப்பதற்கு அல்லது அதை வைத்து ஆட்சியிலிருந்து அப்புறப்படுத்துவதற்கு டெல்லி மாடலோ அல்லது சத்தீஸ்கர் மாடலோ பாஜகவுக்கு இங்கு கை கொடுக்குமா? என்ன நடந்தது நீதிமன்றத்தில் என்கிற விஷயங்களை விரிவாக அலசுகிறது இந்த தமிழ்குரலின் வளவன் எக்ஸ்க்ளூசிவ் செய்தி தொகுப்பு. டாஸ்மாக் வழக்கில், டாஸ்மாக்ல ஊழல் முறைகேடுன்னு சொல்லிட்டு அமலாக்கத்துறை உள்ள வந்து நடத்திய ரைடு தொடர்பான வழக்கில் ஒரு மிகப்பெரிய பின்னடைவு, பின்னடைவுங்கிறத தாண்டி உயர்நீதிமன்றம், சென்னை உயர்நீதிமன்றம் ஓங்கி கொட்டி இருக்கிறது அப்படின்னு தான் பார்க்க வேண்டியிருக்கிறது. அமலாக்கத்துறையிட்ட தெல்ல தெளிவாக சொல்லிட்டாங்க. நீங்க லைவ்ல ஆல ரிப்போர்ட் ஆயிருக்கக்கூடிய இந்த செய்தியை பாருங்க. இடி சர்ச் வித்வுட் ஜூரிஸ்டிக்ஷன், உங்களுக்கு அதிகாரம் இல்லாத இடத்துல உள்ள வந்து நாங்கள் ரைடு பண்ண போறோம், நாங்கள் சோதனை பண்ண போறோம் அப்படிங்கிறதெல்லாம் நாங்கள் அலோவ் பண்ண முடியாது. Madras High Court stays proceedings against film producer, ask E D to return seized material. ரொம்ப முக்கியமானது. அந்த திரைப்பட தயாரிப்பாளர் ஆகாஷ் பாஸ்கரன் மற்றும் தொழிலதிபர் பிஸ்னஸ்மேன் விக்ரம் ரவீந்திரனுக்கு எதிரான அந்த விஷயங்கள் இருக்கு இல்லையா, இதுல வந்து ஃபிலிம் ப்ரொடியூசருக்கு எதிரான அந்த வழக்கில் நீங்கள் வந்து உள்ளே வந்தது தப்பு, அதை நாங்கள் இதுக்கப்புறம் ஒன்றும் அதில் செய்யக்கூடாது அப்படின்னு தடை கொடுத்ததோடு, நீங்கள் உள்ளே பூந்து அங்கேருந்து மெட்டீரியல்ஸை எடுத்துகிட்டு போனீங்கல்ல, ஃபோன் ஆதாரங்கள், லேப்டாப் ஆதாரங்கள், அதை கைப்பற்றிய டாக்குமெண்ட்ஸ், அது இதுன்னு, இது அத்தனையும் திரும்ப கொடுக்க சொல்லி இரண்டு நீதிபதிகள் உத்தரவிட்டிருக்கிறார்கள் அப்படிங்கிறது தான் செய்தியாக பார்க்க வேண்டியிருக்கிறது. ஆக்சுவலாக நேற்றைக்கு முன்தினம் ரெண்டு நாளைக்கு முன்னாடி நம்ம பார்த்தோம்னா இந்தியா முழுக்க எது தலைப்பு செய்தியாக இருந்ததுன்னா, ஈடிக்கு வானளாவிய அதிகாரம் இருக்கிறது, அவங்க நினைச்சா எது வேணாலும் பண்ணலாம் அப்படின்னு பாஜக அரசு கடந்த ஒரு ஐந்து ஆறு ஆண்டுகளாகவே இந்தியா முழுக்க ஒரு முழுசா போய் நீங்க என்ன வேணாலும் செஞ்சுக்கன்னு பிரதமர் மோடி அவர்களுடைய அரசு அலோ பண்ணுச்சு. நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் தான் இடிக்கினுடைய அவங்களோட ரெஸ்ப ரிப்போர்ட்டிங் மினிஸ்டர் யாருன்னு பார்த்தா நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் தான். இவங்க எல்லாம் என்ன நினைச்சாங்க, உள்ளபடியே சட்ட ரீதியாக இருக்கக்கூடியவர்கள் கூட நினைச்சது அதுதான். என்னன்னா அமலாக்கத்துறை என்ன வேணாலும் செய்யலாம், யாரை வேணாலும் எப்போ வேணாலும் கூப்பிட்டு விசாரிக்கலாம். இது ஒரு வகையில் பார்த்தா அவங்களுடைய சட்ட ஷரத்துகளின்படி அதிகாரம் இருக்கானா இருக்கு. ஆனால் சென்னை உயர்நீதிமன்றத்தில் அவங்க ரெண்டு நாளைக்கு முன்னாடி என்ன சொன்னாங்க, மத்திய அரசினுடைய கூடுதல் சாலிசிட்டர் ஜெனரல் திரு எஸ் வி ராஜு அவர்கள் அவர் சொன்னது, எங்களுக்கு ஒரு இடத்தை சீல் பண்ண அதிகாரம் இல்லை அப்படிங்கிறத ஒத்துக்கிட்டாங்க. அதுக்கான அதிகாரம் ஏன் இல்லை அப்படிங்கிற கேள்வி வரும். இதுக்கு டெக்னிக்கலாக என்ன சொல்றாங்கன்னா, சட்ட ரீதியாக நீங்கள் காவல்துறையோ அல்லது சிபிஐயோ இவங்களை பொறுத்த வரைக்கும் இவங்க ஒரு இடத்த சீல் பண்ணலாம், பூட்டி போலீஸ் சீல் பண்ணிருச்சு, சிபிஐ அதை கஸ்டடிக்கு எடுத்துக்கிட்டாங்க அப்படிங்கிற ஒரு இடம் இருக்குது. சிபிஐக்கு கூட அதில் இருக்கா அப்படிங்கிறது அதில் ஒரு விஷயம், நீங்கள் இதில் இவங்க ரெண்டு பேருக்கு இருக்க அதிகாரம் ஏன் அமலாக்கத்துறைக்கு இல்லைன்னா, இவங்க ரெண்டு பேரும் ஒரு வழக்கை முதன்மை வழக்கை தான் எடுத்து விசாரிப்பாங்க. இப்போ உதாரணத்துக்கு ஒரு எஃப்ஐஆர் ஃபைல் ஆகுது அப்படின்னா போலீஸ் அதில் உள்ளே புகுந்து விசாரிக்க தொடங்குகிறார்கள். ஆவணங்களை சேகரிக்க சே அதை வந்து சேகரித்து அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகணும் அப்படிங்கிறப்ப அவங்க அதை ப்ரொடெக்ட் பண்ணுறதுக்கான அதிகாரம் போலீஸ்க்கு இருக்குது. இடியினுடைய ரோல், இடி எப்போதும் ஒரு ஒரு பிரைமரி கேஸை விசாரிக்க முடியாது, முதன்மை வழக்கை விசாரிக்க முடியாது. யாராவது ஒரு கேஸை போட்டு அந்த கேஸின் அடிப்படையில் சில விஷயங்கள் வந்ததுன்னா இடி இத்தனை கோடிக்கு மேலே அதில் இன்வால்வ் ஆயிருக்கு, இத்தனை லட்சத்துக்கு மேலே இன்வால்வ் ஆயிருக்குன்னா இடி உள்ளே வரலாமே தவிர அப்போ அவங்க குற்றவாளியா இல்லையாங்கிற முதன்மை வழக்கை இடி நடத்தாது, அது தனியாக இருக்கும். அப்படி இடி வந்தாதான் அவங்களுக்கு ஆதாரத்தை ப்ரொடெக்ட் பண்ணணும், இருக்கக்கூடிய ஆதாரங்கள்ல யாரும் அந்த இடத்த கெடுத்துடக்கூடாதுன்னு சீல் பண்றது, இந்த அதிகாரம் எல்லாம் அமலாக்கத்துறை அதை செய்யாது. எனவே அவங்களுக்கு அந்த அதிகாரத்தை கொடுக்கலன்னு சட்ட ரீதியிலாக அதுக்கு ஒரு வியாக்கியானம் சொல்றாங்க. இது உள்ளபடியே உண்மைதான். அப்ப அமலாக்கத்துறை இல்லாத அதிகாரத்தை வைத்துக் கொண்டு தான் போனதாங்கிற இடத்துக்கு தான் நம்முடைய இரண்டு நீதிபதிகள் ஜஸ்டிஸ் எம் எஸ் ரமேஷ் மற்றும் ஜஸ்டிஸ் பி லட்சுமி நாராயண் ஆகிய இரண்டு நீதிபதிகள் அவங்க சொல்லியிருக்கக்கூடிய பாயிண்ட் என்னன்னா, இடி உள்ள வந்ததே தவறு என்னும் பொழுது அவர் பிரைமா ஃபேசி வியூ, நாங்கள் எங்களுடைய ஒட்டுமொத்தமாக இந்த வழக்கு ரெண்டு தரப்பையும் விசாரித்த பிறகு எங்களுக்கு கிடைக்கக்கூடிய முகாந்திரம் என்னன்னா, the search conducted by the respondent E D வந்து ஹோல்லி வித்தவுட் ஜூரிஸ்டிக்ஷன், எந்த முழுக்க முழுக்க அதிகாரமற்ற ஒரு நிலையில் அவர்கள் உள்ளே வந்து இதை செயல்படுத்தி இருக்கிறார்கள். ஏனென்றால் நாங்கள் அவங்கக்கிட்ட எவிடன்ஸ் கேட்டோம், தம்பி தம்பி நீங்கள் ஆயிரம் கோடிங்கிறீங்க, இந்த ஆயிரம் கோடி இவங்க ரெண்டு பேர் தான் சம்மந்தப்பட்ட ஃபிலிம் ப்ரொடியூசர் ஆகாஷ் பாஸ்கரனும் சம்மந்தப்பட்ட தொழிலதிபரா விக்ரம் ரவீந்திரன், இவங்க ரெண்டு பேர் தான் நீங்கள் எங்களுக்கு கொடுங்கன்னு நாங்கள் கேட்டோம். அவங்க கொடுத்ததில் எதுவுமே இந்த இரண்டு பேரை சம்பந்தப்படுத்துவதாக இல்லை. கேட்டால் நாற்பத்தோரு எஃப்ஐஆர் இருக்கிறாங்க. அப்போ இது இதன்படி இப்போ நாங்கள் என்ன பார்க்குறோன்னா, இந்த வழக்கில் எந்த வகையிலும் அவர்களை சம்பந்தப்படுத்துவதற்கு அல்லது சந்தேகப்படுவதற்கான வட்டமே போதுமான ஆதாரங்கள் இல்லாத போது அதன் அடிப்படையில் இவர்கள் நாங்கள் இவர்களின் மீது விசாரணை வளையத்திற்குள் கொண்டு வர விரும்புகிறோம் என்று அமலாக்கத்துறை செயல்பட்டிருப்பது என்பதாகத்தான் இந்த நீதிமன்றம் கருதுகிறது. அதன் அடிப்படையில் we consciously refrain from referring to the materials produced by the respondent for obvious reasons, but so-called materials produced by the respondent have no semblance of information to proceed, to proceed against the petitioners. இந்த வழக்கை தொடுத்த இரண்டு பேரின் மீதும் நடவடிக்கை எடுக்கத்தக்கதாக அந்த எவிடன்சஸ் இல்லை அப்படிங்கிற பாயிண்ட்டை குறிப்பிடுறாங்க. இல்லை, அதாவது இவங்க மேல குற்றம் இரு, டாஸ்மாக்ல ஊழல் நடந்துச்சா இல்லையாங்கிற விவாதத்துக்குள்ள இந்த இதில் நாங்கள் கருத்து சொல்ல விரும்பல, அந்த அந்த டாக்குமெண்ட்டே போதுமா இல்லையாங்கிறது. ஏன்னா இந்த பெட்டிஷன் அதுக்கானது இல்லை, அமலாக்கத்துறை உள்ளே வந்ததே தவறு அப்படின்னு தான் ஆகாஷ் பாஸ்கரனும் விக்ரம் ரவீந்திரனும் போட்டிருக்கிறாங்க. அப்போ அதை தனியாக விசாரிக்கிறது யார் பண்ணுறாங்களோ, அது சிபிசிஐடியோ இல்லை டிவிஎஸ்சியோ இல்லை தமிழ்நாடு போலீஸோ அவங்க விசாரிச்சுட்டு போகிறாங்க. இதை பொறுத்தவரை மேற்கொண்டு இவர்களை கூப்பிட்டு அமலாக்கத்துறை விசாரிப்பதற்கு எந்த முகாந்திரமும் இல்லை என்பதை இந்த பெஞ்ச் கருதுகிறது அப்படின்னு அவங்க குறிப்பிடுறாங்க. இதுக்கு அடுத்து நடந்த ஹைலைட் தான் இந்த தீர்ப்பு. அமலாக்கத்துறை விசாரிக்க தடை அப்படின்னு வந்த பிறகு மத்திய அரசினுடைய வழக்கறிஞர் திரு எஸ் வி ராஜு அவர்கள், சுப்பிரமணிய வி ராஜு அவர்கள், அவர் என்ன கேட்கிறார் நீதிபதிகள்கிட்ட, உங்க தீர்ப்புக்கு நீங்களே தடை கொடுங்க, ஒரு மூணு வாரம் மட்டும் எங்களுக்கு தடை கொடுங்க என்று ஒரு ஒரு வழக்கமாக கே தடை கேட்பாங்க. நாங்கள் உச்சநீதிமன்றம் போனோம், அட்லீஸ்ட் அது வரைக்கும் கொடுங்கன்னு கேட்பாங்க. அது என்ன கணக்கு, மூணு வாரம் வரைக்கும் தடை கொடுங்க அப்படின்னு கேட்குறாங்கிறதே கொஞ்சம் புருவங்களை உயர்த்தக்கூடியதாகத்தான் இருக்கிறது. அமலாக்கத்துறைக்கு நோக்கம் இல்லாவிட்டாலும் அமலாக்கத்துறை ஆப்வியஸாக இடி சொல்லியிருந்ததை தான் கேட்டிருப்பாங்க. இடிக்கு யார் இன்ஸ்ட்ரக்ட் இன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருப்பா, ஆர்டர்ஸை பாஸ் பண்ணியிருப்பா, அது வாய்மொழியாகவோ உத்தரவாக போயிருக்கும் அப்படின்னா ஆப்வியஸாக நிதியமைச்சர் அலுவலகத்தையும் விடவும் பிரதமர் அலுவலகமாகத்தான் இருக்கும். ஸோ வேற ஏதோ ஒரு பொலிட்டிக்கல் கால்குலேஷனுக்காக மூணு மாதம் வரைக்கும் இந்த டாஸ்மாக் அல்லது தேடப்படுகிற நிலையிலேயே இவங்க ரெண்டு பேரும் இருக்கணும் என்று பாஜக கருதுகிறதோ அப்படிங்கிற இடத்துல தான் வருது. இந்த இடத்த தான் நம்ம அண்டர்லைன் பண்ணி பார்க்கணும். இடியினுடைய ஸ்பெஷல் ப்ராசிக்யூட்டர் ஜோஹப் ஹுசைன் அவர் என்ன சொல்றாரு, ச சில ஃபோன்ஸை நாங்கள் சீஸ் பண்ணோம், அதை வந்து நாங்கள் வந்து காப்பி பண்ணணும், க்ளோன் பண்ண வேண்டியிருக்கு, அதனால கோர்ட் எப்படியாச்சும் எங்களுக்கு பர்மிஷன் கொடுக்கணும்னு போது நீதிபதிகள் ஜஸ்டிஸ் எம் எஸ் ரமேஷ் மற்றும் ஜஸ்டிஸ் வி லட்சுமி நாராயணன் ஆகிய இரண்டு நீதிபதிகள் அதற்கு இந்த நீதிமன்றம் அனுமதிக்க முடியாது. நாங்க என்ன சொல்றோம், நீங்க ஜட்ஜி என்ன சொல்றாரு, இவங்க மேல மேற்கொண்டு இடி விசாரிப்பதற்கு போதுமான ஆதாரங்கள் முகாந்திரமே இல்லைன்னு நாங்க சொல்றோம்னு சொல்லிட்டாங்க. சொன்ன பிறகு இல்லை இல்லை அவங்க ஃபோனை நாங்கள் எடுத்திருக்கோம், அந்த ஃபோனில் இருக்கிறதெல்லாம் காப்பி பண்ணி வச்சுட்டு உங்களுக்கு கொடுக்குறோம்னா எப்போ விசாரிக்கிறதுக்கு எதுவும் இல்லைங்கிற, அப்புறம் நீங்கள் எதுக்கு அவர் ஃபோனை வைக்கணுங்கிறீங்கிற கேள்வி நமக்கு சாதாரணமாக சாமானியர்களுக்கு எழும் இல்லை. நீதிபதிகள் அதனால தான் அதை நாங்கள் அனுமதிக்க முடியாது அப்படின்னுட்டு இரண்டு நீதிபதிகளும் கம்ப்ளீட்டாக அதை ரிஜெக்ட் பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னு தான் பார்க்க வேண்டியிருக்கிறது. அப்படி அதுக்கு அடுத்து சொல்கிறாங்க, அப்படி நாங்கள் அலோவ் பண்ணி நீங்கள் அவர் ஃபோன் இதை எடுத்துக்கோங்க அப்படின்னா நீங்கள் வே நாங்கள் கொடுத்த உத்தரவு தடை உத்தரவையே நாங்களே டைல்யூட் பண்ணுற மாதிரி ஆகிடும், அவங்களுக்கு கொடுத்துருக்கக்கூடிய லீகல் ப்ரொடெக்ஷனை இந்த நீதிமன்றம் உறுதி செய்கிறது என்கிற இடத்திற்கு தான் வருகிறார்கள். இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமானதாக இருக்கிறது. Akash Bhaskaran versus the joint director அப்படிங்கிற இந்த வழக்கினுடைய அம்சமாக இது இருக்கிறது. இப்போ இந்த வழக்கினுடைய அடுத்த கட்டமான பொலிட்டிக்கல் இம்ப்ளிகேஷன்ஸ் என்ன, இவ்வளோ நேரம் நடந்தது சட்ட ரீதியிலான விவகாரங்கள், இது நடந்துருச்சு. இதில் டாஸ்மாக்ல ஊழல் நடந்திருக்கா இல்லையா, இந்த முகாந்திரங்கள் அதில் யார் யார் சிக்குவா, எந்த வரைக்கும் போகும், இதில் சரி தவறுங்கிறதுக்குள்ளேயே நம்ம வரல. பாஜக இதை அரசியல் ரீதியிலாக பயன்படுத்துகிறதாங்கிற ஒரு ஒரு கேள்வி. ரெண்டாவது, சட்டப்பூர்வமாக அவங்க இருக்கிற அதிகாரத்துக்குள்ள செயல்பட்டு நிரூபிச்சா நிரூபிச்சுட்டு குற்றவாளிகள்லாம் நிரூபிச்சு தண்டனை வாங்கி கொடுத்துட்டு சட்ட ரீதியாக ப்ரொசீட் பண்ணிட்டு போட்டோம். அதில் நமக்கு எந்த விதமான சந்தேகமோ அல்லது மாற்று கருத்தோ கிடையாது. என்னன்னா பொலிட்டிக்கல் வெப்பனாக நீங்க ஒவ்வொரு ஸ்டேட்லையும் இந்த மாதிரி குற்றச்சாட்டை வைத்து டாஸ்மாக்ல தான் கை வைக்கிறாங்க, மதுபானம் அப்படிங்கிற இடத்துல கை வைக்கிறாங்க. நிதிஷ் மேல வைக்க முடியாது, ஏன்னா அவர் அங்கே பேன் பண்ணி வச்சிருக்கிறாரு, அதனால அவர் கூட்டணி கட்சியாக இருந்தாலும் தப்பிச்சிருக்காருன்னு வைங்க, அது ஒரு பக்கம் வச்சுக்கலாம். இவர்கள் இப்படி சொல்லி சொல்லி எத்தனை மாநிலங்களில் ஆட்சியை காலி பண்ணியிருக்காங்கன்னு நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. காலி பண்ணாங்களே தவிர நிரூபிச்சாங்களான்னா நிரூபிக்கல. இது அவங்களுடைய ஒரு மோடஸ் ஆப்ராண்டியாக இருக்கிறது. டெல்லியில் அரவிந்த் கெஜ்ரிவால் கைதே செய்யப்பட்டார். மணிஷ் சிசோடியாலிருந்து பலரையும் கைது பண்ணாங்க. சத்யேந்திர ஜெயின் ஆகட்டும் பல பேரை கைது பண்ணாங்க. ஆம் ஆத்மி ஆட்சி இழந்தது. அரவிந்த் கெஜ்ரிவால் இன்னைக்கு முத எம்எல்ஏவா கூட ஜெயிக்கல. ஆனா குற்றச்சாட்டை நிரூபித்து அமலாக்கத்துறை அவருக்கு குற்றவாளி என்ற தண்டனை வாங்கி கொடுத்ததா என்றால் இல்லை அப்படிங்கிறதா இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடியதா இருக்கிறது. அப்ப அரவிந்த் கெஜ்ரிவால் இதெல்லாம் இன்னும் மோசம். என்ன தெரியுமா சொன்னாங்க? ஏங்க அவர் வாங்கின அந்த கருப்பு பணத்தை எங்கெங்க வச்சிருக்காரு, அதை அவர் செலவு பண்ணிட்டார் இவரானார், அதனால அந்த கருப்பு பணத்தை நாங்கள் கோர்ட்டில் காட்ட முடியாது அப்படின்னாங்க. கருப்பு பணம் வச்சிருக்காரு, சொத்துல சேர்த்துருக்காரு, நீங்க நிரூபிச்சாதானங்க பிஎம்எல்ஏல லாஸ்ட் கோரே அதுதான், அப்பதானங்க தண்டிக்க முடியும்னா அது நாங்கள் பின்னாடி பார்த்துக்கிறோம். ஆனால் ஒரு நூறு கோடி ரூபா பணம் வாங்கினது உண்மை, வாங்கினதை செலவு பண்ணுறதுனால எங்களால் பிடிக்க முடியல என்று ஒரு வினோதமான காரணத்தை நம்முடைய அமலாக்கத்துறை உயர்நீதிமன்றத்தில் டெல்லி ஹைகோர்ட்டில் இப்படி ஒரு வினோதமான காரணத்தை சொன்னாங்க. அவங்க சார்ஜ் ஃப்ரேம் பண்ணி ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு. ஆனால் பாஜக அங்கே ஆட்சியை பிடித்திருக்கிறது. கெஜ்ரிவாலினுடைய பெயர் கம்ப்ளீட்டாக காலியாச்சு, ஆட்சியை பிடிச்சாங்க. ஆச்சா, அடுத்து சத்தீஸ்கருக்கு வந்தீங்கன்னா பூபேஷ் பாகல் அவர்கள் காங்கிரசினுடைய முதலமைச்சர். அவரின் மீது அவருடைய அமைச்சர்கள் அங்கே இதே போல பிரதானமாக இருந்த அதிகாரிகள் ஐஏஎஸ் ஆஃபீஸர்ஸ் எல்லாம் ரிட்டையர்ட் ஐஏஎஸ் ஆஃபீஸர் ஒருத்தர் அங்கே இன்சார்ஜ் மாதிரி போட்டிருந்தாங்க. அவர் மேற்பார்வை அப்படிங்கிற இடத்துக்கு அவரை கைது பண்ணாங்க. கைது பண்ணி கொண்டு போய் உச்சநீதிமன்றம் அவருக்கு ஜாமீன் கொடுத்திருக்கிறது. ஆனால் சத்தீஸ்கர் மாநிலத்தில் இந்த ஊழல் குற்றச்சாட்டை வைத்து, டாஸ்மாக் ஊழல் குற்றச்சாட்டை வைத்து அங்கு காங்கிரஸ் ஆட்சி வீழ்த்தப்பட்டு அதற்கு பிறகு பாஜகவினுடைய ஆட்சி மலர்ந்திருக்கிறது அப்படிங்கிறத பார்க்குறோம். கவிதா கேசிஆருக்கு கொடுக்கப்பட்ட குடைச்சல் அங்கே வந்து டிஆர்எஸ் வீக்கன் பண்ணுச்சு. அன்னைக்கு அது தெலுங்கானா ராஷ்டிரிய சமிதி, இன்னைக்கு பாரதிய ராஷ்டிர சமிதி. கேசிஆருடைய ஆட்சியை போவதற்கான காரணமாக டெல்லியினுடைய மதுபான ஊழல் கொள்கையில் கவிதா கேசிஆர் ஒரு கம்பெனியை உள்ள இன்வால்வ் பண்ணி விட்டுருக்காங்க. அவங்க அதில் கிட்டத்தட்ட மிடில் ஏஜென்ட் கணக்காக செயல்பட்டு அவங்களுக்கு பங்கு இருக்கு. டெல்லியில கெஜ்ரிவால் கேஸோடு இதை சம்மந்தப்படுத்தி இவங்களை கைது பண்ணி கூப்பிட்டு போனாங்க. ஏன்னா கம்பெனி இங்கே இருக்கக்கூடிய ஹைதராபாத் பேஸ்டு கம்பெனிங்கிறதுனால. இப்போ இது முடிஞ்சிருக்கு. அடுத்தடுத்து வெவ்வேறு ஸ்டேட்ஸில் இப்போ ஜார்க்கண்ட்ல இதே போல் ஒரு லிக்கர் பாலிசி ஸ்கேம்ங்கிறதுக்கான ஒரு வேலைகள் போயிட்டு இருக்கு அப்படிங்கிறத பார்க்க முடிகிறது. தமிழ்நாட்டுக்கு குறி வைக்கிறாங்க. ஏதாவது ஒரு ஸ்டேட் பாஜக ஆளக்கூடிய மாநிலங்களில் அங்கே லிக்கர் பாலிசி சார்ந்த ஒரு கேஸும் இது வரைக்கும் போடலைங்கிறது பாஜகவினுடைய நிலைப்பாட்டை நமக்கு பட்டவர்த்தனமாக காட்டுகிறது. அநேகமாக வெஸ்ட் பெங்காலுக்கு அடுத்து எலெக்ஷன் வர்றதுக்குள்ள ஏதாவது லிக்கர் பாலிசி ஸ்கேம்னு எடுக்க முடியுதா, எதுவும் பாலிசி அவங்க தீதி மாற்றினாங்களான்னு தெரியல. மாற்றிருந்தால் அதையும் ஒரு கேஸாக எடுக்கலாம், கேரளாவில் எடுக்கலான்னுட்டு அடுத்தடுத்து வேலைகள் அல்லது அதுக்குள்ளே இருக்கக்கூடிய விஷயங்கள் போயிட்டு இருப்பதாக நம்ம பார்க்க முடியுது. இப்போ நம்ம கேட்க வேண்டிய கேள்வி என்பது, ஊழல் நடந்திருந்தால் கண்டுபிடித்து மிக நிச்சயமாக குற்றவாளிகள் என்று தண்டனை சட்டத்தின் முன்பாக நிரூபித்து தண்டனை வாங்கணும். ஆனால் இதை செய்வதற்கு முன்பாகவே அவர்களை கைது செய்து காலவரையின்றி சிறையில் வைத்திருப்பது என்பதே அவர்களுக்கு சட்டம் வழங்கியிருக்கக்கூடிய உரிமைகளுக்கு எதிரானது ஒன்று. ரெண்டாவது, பொலிட்டிக்கலி மோட்டிவ்னா நீங்கள் கை வைக்கக்கூடாது. குற்றத்தை நிரூபிச்சுட்டு ஜெயிலுக்கு கோர்ட்டே அனுப்புச்சுன்னா அது வேற. பட் நீங்கள் உள்ள தூக்கி வைக்கிறதே அவங்க அரசியலாக செயல்படக்கூடாது, அந்த இடத்தில் நமக்கான அட்வான்டேஜ் வேணும். இப்போ திமுக அரசிலிருந்து இது என்ன லெவலுக்கு இது பேசப்பட்டதுன்னா, இந்த சம்மந்தப்பட்டவர்கள் அதில் அந்த ப்ரொடியூசரை அவர் நேரடியாக ஃபர்ஸ்ட் ஃபேமிலியோட சம்மந்தப்பட்டிருக்கிறார் அப்படிங்கிற விஷயங்கள் இருக்கிறது. இன்னொருத்தர் நெருக்கமானவர் விக்ரம் ரவீந்திரன் அப்படிங்கிற விஷயங்கள்லாம் பேசப்பட்டது. ஆனால் இதை கோர்ட்டு கன்வின்ஸ் ஆகிற அளவுக்கு இடி நகர்த்தலைங்கிறது ஒன்று. இவர் ஏன் மூணு வாரம் கேட்டாங்க, அந்த மூணு வாரம் வரைக்கும் ஸ்டேட்டஸ்கோ கண்டினியூ ஆனால் இப்போது அவர்கள் தேடப்படுகிறவர்களாக இருக்கிறார்கள். ஏன்னா ரெண்டு பேருமே அப்ஸ்காண்டட், எங்கே இருக்காங்கன்னு தெரியல, வேற பவுட்ஸ் தெரியல. அப்போ தேடப்படுகிறவர்களாக இருக்கிறார்கள், அவங்கள நெருங்கிட்டோம் இல்லை வேற சில விஷயங்கள் இந்த மூணு வாரத்துக்குள்ளே செய்யணும்னு அரசு யோசிக்கலை, அரசியல் இருக்கக்கூடிய ஆளுங்கட்சியான பாஜக யோசிக்கிறதா? எதற்காக மூன்று வாரங்கள் நேரம் கேட்டார்கள் அப்படிங்கிற ஒரு பாயிண்ட் இருக்கு. இதுல அடுத்து பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு ஒரு வாரம் தான் டைம் இருக்கு. எதுக்குன்னா உச்சநீதிமன்றத்தில் உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி ஜஸ்டிஸ் பி ஆர் கவாய் அவர்கள் கொடுத்த காலக்கெடு முடிவதற்கு. ஏன்னா இந்த மாதத்தினுடைய தொடக்கத்தில் இந்த டாஸ்மாக நீங்கள் எப்படி, ஏங்க தனிநபர்கள் மேலே கம்ப்ளைண்ட் இருக்கு, நீங்கள் எப்படிங்க டாஸ்மாக்னு ஒரு அரசு நிறுவனத்துக்கு நிறுவனத்துக்குள்ளே போனீங்க அப்படின்னு சி சிஜே பி ஆர் கவாய் அவர்கள் கேட்டு இந்த ஆயிரம் கோடிக்கு கணக்கு கொண்டு வாங்கன்னு அமலாக்கத்துறைக்கு சொல்லிட்டு இது கூட்டாட்சி தத்துவத்துக்கு எதிரானது, நீங்கள் பாட்டுக்கு ஒரு ஸ்டேட் கவர்மெண்ட் கார்பரேஷனுக்கு உள்ளே போவீங்களான்னு கேட்டார் இல்லையா? அதில் நோட்டீஸ் இஷ்யூ பண்ணி அஃபிடவிட் ஆயிரம் கோடி எப்படி வந்துச்சுன்னு கணக்கு சொல்லணும். இந்த ஆயிரம் கோடி எப்படி வந்துச்சுன்னு கணக்கு சொல்ல முடியாம தான் ஹைகோர்ட்டில் இப்போ இந்த கேஸில் விசாரிக்கவே கூடாது என்று இடைக்கால தடை வந்திருக்கிறது. இதனுடைய இதை நீங்கள் மேட்ச் பண்ணீங்கன்னா அங்கே அந்த நாள் முடியறதுக்குள்ளே இடி என்ன சொல்ல போகிறது, அதுக்குள்ள அப்படியே அதை கொஞ்சம் லிஸ்ட் பண்ணுறதை நகர்த்திட்டு போனால் கூட ஃபுல் பெஞ்சு வந்துட்டா திரும்ப அது சிஜே பெஞ்சுக்கே போமா? இப்படியான பல கேள்விகள் எழுந்து நிற்கிறது. எப்படி பார்த்தாலும் சரி, இப்போதைக்கு சட்ட ரீதியிலாக அது தற்காலிகமாக அடுத்த கட்டம் அது உறுதியாக நிரந்தரப்படுத்த போகிறார்களா அல்லது ப்ரோலாங் பண்ண போறாங்களாங்கிறது நமக்கு தெரியல. டாஸ்மாக் வழக்கு என்பது பாஜக நினைத்த திசையில் இப்போது செல்லவில்லை. அமலாக்கத்துறை சென்னை உயர்நீதிமன்றத்திலும் உச்சநீதிமன்றத்திலும் திரும்ப திரும்ப கொட்டுப்பட்டு இருக்கிறது. ஆயிரம் கோடியவே எவ்வளோன்னு கணக்கு சொல்ல முடியலையே. ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி மதுரை வந்த அமித்ஷா அவர்கள் முப்பத்தையாயிரத்தி எழுநூத்தி எழுபத்தி மூணு கோடின்னு ஏதோ ஒரு கணக்கு சொல்லியிருக்காரு. இப்போ இதை கொண்டு போய் கோர்ட்டில் மாட்டி விட்டு இடி இதுக்கு கணக்கு சொல்லணும்னு ஏதாவது சொன்னாங்கன்னா அது இன்னும் பெரிய சிக்கலாக மாறும் அப்படின்னு தான் பார்க்க வேண்டியிருக்கிறது. ஸோ இந்த வழக்கு இதனுடைய திசை வழிப்போக்கு எப்படி இருக்கிறது, அடுத்தடுத்த நிலைகளில் இதனுடைய அப்டேட்ஸ், இது பொலிட்டிக்கலி ஒரு டூலாக திமுகவை வீழ்த்துவதற்கு அல்லது அவர்களுடைய இந்த ஆன்டி இன்கம்பன்சியை நோக்கி நகர்த்துவதற்கு paint them with corruption charges அப்படிங்கிற அந்த ஃபார்முலா ஒருவேளை கை கொடுக்கவில்லை என்றால் பாஜக அடுத்து என்ன ஃபார்முலாவை கையில் எடுக்க போகுது அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். அநேகமாக முருகர் மாநாட்டுக்கு யோகி வருகிறார், அவர் எது வைக்க போறாரா, இல்லை அவங்களுக்கு வழக்கமாக இருக்கக்கூடிய இந்துத்துவ பாலிடிக்ஸை ட்ரை பண்ணியே பார்ப்போம், தீவிரமாக பண்ணுவோம் என்கிற முடிவுக்கு போக போகிறார்களா? பவன் கல்யாணம்லாம் கொண்டு வந்து அவருடைய கட்சியெல்லாம் இங்கே கிளை ஏற்கனவே இருக்குங்கிறாங்க, அதில் கொஞ்சம் தீவிரமாக செயல்படலாம் அப்படிங்கிற மாதிரிலாம் சில செய்திகள் போயிட்டு இருக்கு. இந்த ஸ்பெகுலேஷன்ஸை தாண்டி இது எப்படி வருகிறது ஆன் கிரவுண்டில் பொலிட்டிக்கல்? ஏன்னா இப்போ இது வந்து ஊழல் குற்றச்சாட்டு, சட்ட ரீதியிலாக அரசு நிர்வாகம் ரீதியிலான குற்றச்சாட்டு. ஆனால் அதை பொலிட்டிசைஸ் ஆயிட்ட பிறகு சம்மந்தப்பட்டிருப்பது அரசியல் ரீதியிலாக வேட்டையாட தொடங்குகிற போது இது அரசியல் பிரச்சனையாக மாற்றப்படுகிறது அப்படின்னு தான் பார்க்கணும். தேர்தலில் இது ஒரு பேசப்படும் பொருளாக இருக்குமா அப்படிங்கிறத மக்கள் தான் முடிவு பண்ணணும். அடுத்தடுத்த அப்டேட்ஸோட சந்திப்போம். தொடர்ந்து இணைந்திருங்கள் தமிழ்க்குரலோடு. நன்றி, வணக்கம்.